Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம maha shivaratri pirantha kathai, முதன் முதலில் சிவராத்திரி விரதம் இருந்தது யார், சிவராத்திரி என்று தெரியாமல் சிவ பூஜை செய்து மோட்சம் பெற்ற வேடனின் கதை, இதை எல்லாவற்றையும் பார்க்க போகின்றோம். மகா சிவராத்திரியை உருவாக்கியது, மகா சிவராத்திரி பூஜையை முதன் முதலில் செய்து சிவனை வழிபட்டது பார்வதி தேவிதான். அதாவது இந்த கலியுகம் உருவாக காரணம் பார்வதி தேவி செய்த அந்த சிவராத்திரி பூஜை தான். சிவராத்திரி மறுநாள் தான் இந்த கலியுகம் பிறந்ததாக ஒரு வரலாறு இருக்கின்றது. அதே போல் இந்த வேடன் ஒருவன் சிவராத்திரின்னு தெரியாமல் சிவனை வழிபட்ட அந்த கதையும் பார்க்கலாம். இது கதை அல்ல, நிஜம். அந்த ஒரு நிகழ்வை திருவிழாவாக கொண்டாடக்கூடிய ஒரு ஊரும் இருக்கின்றது. அந்த தகவலையும் பார்க்கலாம். மேலும் சில சிவராத்திரி அன்று நடந்த அற்புத அந்த தெய்வீக அந்த காரியங்களையும் நம்ம பார்க்கலாம். இது மாதிரி பல முக்கிய ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமுமே சிவராத்திரி வரும் என்றால் கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது. இந்த மகா சிவராத்திரி நாளன்று பல தெய்வீக வைபவங்கள் நடைபெற்றுள்ளன. ஈசனும் பார்வதி தேவியும் மகா சிவராத்திரி நாளன்று தான் மணம் முடித்தார்கள் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுகின்றது. அதே போல மகா சிவராத்திரி நாளன்று தான் கலியுகம் தோன்றிய ஒரு வரலாறும் இருக்கின்றது. இந்த மகா சிவராத்திரி நாளன்று எல்லா சிவன் கோவில்களிலேயுமே விடிய விடிய அந்த 4 கால பூஜைகள் நடைபெறும். இந்த பூஜையை முதன் முதலில் செய்தது யார் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரி இந்த சிவராத்திரி பூஜையை, சிவ வழிபாட்டை இரவு முழுவதும் கண் விழித்து செய்தது பார்வதி தேவிதான். இந்த சிவராத்திரி பூஜையில் பார்வதி தேவியை பூஜிக்காமல் 4 கால பூஜை அப்படின்றது முழுமையடையாது. தன் உடலில் சரி பாதியை பார்வதி தேவிக்காக அர்ப்பணித்திருக்கும் சிவபெருமான் வழிபாட்டில் பார்வதி தேவி வழிபாடும் எப்பொழுதும் இணைந்திருக்கும். அந்த வகையில் இந்த கலியுகம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த அந்த புராண கதையை பார்க்கலாம். கலியுகம் தோன்றுவதற்கு முந்தைய யுகமான துவாபர யுகம் கிட்டத்தட்ட அழிந்துவிட்ட நிலையில் உலகமே இருள் சூழ்ந்து சிவபெருமானிடம் அடைக்கலமானது. இதை கண்டு மிகவும் வருத்தப்பட்ட பார்வதி தேவி ஆகம விதிகளின் முறைப்படி சிவபெருமானை இரவு முழுவதும் கண் விழித்திருந்து 4 கால பூஜைகளாக வழிபட்டார். அந்த மாதிரி பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட அந்த நாள்தான் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி அன்று கொண்டாடப்படும் மகா சிவராத்திரி ஆகும். பார்வதி தேவியின் இந்த சிவராத்திரி விரதத்திற்கு இணங்கி சிவபெருமான் மீண்டும் இந்த கலியுகத்தை படைத்து உயிர்களை எல்லாம் சிருஷ்டித்தார். இவ்வாறு உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தது பார்வதி தேவியின் சக்தி வாய்ந்த இந்த சிவராத்திரி வழிபாடு. இந்த மகா சிவராத்திரி பூஜை முடிந்த அடுத்த நாள் கலியுகம் தோன்றியதாக வரலாறு இருக்கின்றது.
உலகமே இருள் சூழ்ந்திருந்த நிலையில் இரவு முழுவதும் பூஜை செய்து கலியுகம் தோன்ற காரணமாக இருந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமான் வரங்கள் யாவும் அளித்தார். எவ்வாறு ஈசனை நினைத்து இந்த நாளில் சிவபெருமானை பார்வதி தேவி வழிபட்டாரோ அதே போல விழித்திருந்து 4 கால பூஜைகள் செய்யும் பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டும் வரம் கொடுக்க வேண்டும் என்றும், இறந்த பின் சொர்க்கமும் மோட்சமும் அருள வேண்டும் என்றும், அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் அப்படி என்று பார்வதி தேவி வரமாக கோரினாள். அதனால தான் இந்த சிவராத்திரி அன்று கண் விழித்து இந்த பூஜைகளில் கலந்து கொள்பவர்களுக்கு மறுபிறவி அப்படின்றது கிடையாது என்பது ஐதீகம். இந்த நாளில் சிவபெருமானை முறைப்படி விரதம் இருந்து வழிபட்டால் கடுமையான தோஷங்கள் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் மங்களமான வாழ்வும் கிடைக்கும் அப்படின்னும் சிவபுராணத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த மகா சிவராத்திரி அன்றுதான் அன்னை பார்வதி தேவியை ஈசப்பெருமான் திருமணம் முடித்தார் அப்படின்னும் ஒரு ஐதீகம் இருக்கின்றது. அதனால் பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் அன்று வணங்கும் பொழுது உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் எந்தவித அந்த பிரச்சனையும் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த ஒரு வரலாறு நடந்ததும் இந்த மகா சிவராத்திரி நன்னாளில்தான். நினைத்தாலே முக்தி தரும் தலமாக திருவண்ணாமலை இருக்கின்றது. இந்த திருவண்ணாமலையில் அக்னிமலையாக இருக்கும் சிவபெருமானின் தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற மகாவிஷ்ணுவையும் பிரம்மதேவனையும் தன் அடிமுடி கண்டுவர போட்டி வைத்தார் சிவபெருமான். சிவனின் முடியை காண அன்னப்பறவையாக உருவெடுத்த பிரம்மாவும், சிவனின் அடியை காண வராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் ஈசனின் தலையையோ பாதத்தையோ காண முடியாமல் தோற்று சிவனை பணிந்த தினம் இந்த சிவராத்திரி தினம். மேலும் சிவன் அக்னி மலையாக உருவான தினம் இந்த மகா சிவராத்திரி. லிங்கோத்பவராக அடியும் இல்லாமல் முடியும் இல்லாமல் அந்த லிங்கமாக லிங்கோத்பவராக நம்ம சிவபெருமான் உருவெடுத்த தினமும் இந்த மகா சிவராத்திரி தினம்தான். மகா சிவராத்திரி அன்று கண் விழித்து யார் ஒருவர் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ கூட சிவனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு உதாரணமாக வேடன் ஒருவனின் கதை சொல்லப்படும். காட்டில் இரவு நேரத்தில் நடந்து சென்ற வேடன் ஒருவனை புலி ஒன்று துரத்தியது. அந்த புலியிடம் இருந்து தப்பிப்பதற்காக ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்தான் வேடன். ஆனால் அந்த புலி அவனை விடாமல் மரத்தின் அடியிலேயே சுற்றி கொண்டிருந்தது. தூக்கத்தில் கீழே விழுந்து விட்டால் எங்கே புலி தன்னை சாப்பிட்டு விடுமோ என்ற பயத்தில் இரவு முழுவதும் தூங்காமல் அந்த மரத்தில் உள்ள இலைகளை ஒவ்வொன்றாக கிள்ளி கீழே போட்டபடியே இரவு பொழுது முழுவதையுமே கழித்தான் வேடன். பொழுது புலர்ந்தும் வேடன் கீழே வராததால் ஏமாற்றத்துடன் சென்று விட்டது புலி. புலிக்கு பயந்து வேடன் ஓடி சென்று அமர்ந்த அந்த மரம் வில்வ மரம். இரவு முழுவதும் வேடன் கிள்ளி போட்ட அந்த வில்வ இலைகள் மரத்தின் அடியில் இருந்த ஒரு லிங்கத்தின் மேல் போய் விழுந்தது. அந்த நாள் மகா சிவராத்திரி. தான் இரவு முழுவதும் கண் விழித்து அந்த லிங்கத்தின் மீது வில்வ இலைகளை போடுகிறோம் என்றே தெரியாமல் வேடன் செய்த காரியத்தால் காலையில் சிவபெருமானும் தேவர்களும் அவருக்கு காட்சியளித்து அவனை சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றதாக ஒரு வரலாறு இருக்கின்றது. இன்று சிவராத்திரி அப்படின்றதே தெரியாமல், இந்த வில்வ இலை அப்படின்றதே தெரியாமல் அந்த வேடன் செய்த அந்த சிறு செயல் அவருக்கு மோட்சத்தை கொடுத்து அந்த சிவபெருமானின் தரிசனத்தையும் கொடுத்தது. அதே போல் நாம் தெரிந்தே இந்த 4 கால பூஜைகளிலேயுமே நாம் கலந்து இரவு முழுவதும் கண் விழித்து ஒரு சிறு வில்வத்தை சிவபெருமானுக்காக அர்ப்பணித்தாலே போதும், சிவபெருமான் சகல சௌபாக்கியத்தையும் நமக்கு அளித்து மோட்சத்தையும் நம்மளுக்கு அளிப்பார் அப்படின்றதுக்காக அந்த சிவராத்திரியின் மகிமையை உணர்த்துவதற்காக இந்த கதையை நமக்கு சொல்வார்கள் சிறு வயதிலிருந்து இப்போது வரைக்கும் உள்ள அந்த பெரியவர்கள், ஆன்மீக பெரியவர்கள். ஆனால் உண்மையில் இது வெறும் கதை கிடையாது, நிஜத்தில் நடந்த சம்பவம். இந்த சம்பவம் நடந்த ஊர் முருகரின் அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலைக்கு அருகே உள்ள திருவைகாவூர். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரி விழாவின் பொழுது வேடனுக்கு மோட்சம் அளித்த அந்த வைபவம் திருவிழாவாக நடத்தப்படுகின்றது. இந்த திருவைகாவூரில் வேடனுக்கு சிவபெருமான் காட்சியளித்த இடத்தில் சிவனுக்கு கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தல இறைவனுக்கு வில்வனேஸ்வரர் அப்படின்றது பெயர். இந்த கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி கோவிலின் கருவறையை நோக்கி சிவபெருமானை பார்த்தவாறு தான் எல்லா கோவிலிலும் காட்சி தருவார். ஆனால் இந்த கோவிலில் நந்தி வாசலில் நோக்கியவாறு காட்சி தருவது ஒரு சிறப்பு. கொள்ளிடம் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இக்கோவிலில் வேடன் மரத்தின் மீது அமர்ந்து சிவனை வில்வத்தால் அர்ச்சித்த காட்சி சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதை இந்த கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் போய் பாருங்க. அன்னை பார்வதி தேவியால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சிவராத்திரி வழிபாட்டை நீங்களும் செய்து அந்த 4 கால பூஜைகளிலுமே கலந்து சிவ பார்வதியின் அருளை பெற முடியும். மேலும் நம்ம சிவராத்திரியை பற்றி பலவித வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அது மிகவும் உதவியாக உங்களுக்கு இருக்கும். அதை போய் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.